அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கல்பிட்டு பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிறதுக்காக மக்கள் வந்து மக்களை விடுங்க, மக்கள் கஷ்டப்படையில் இந்த வேட்பாளர்கள் மேடையில் என்னென்னா பேச்சு, இந்த மேடை பேச்சை நம்மளால் கேட்கலுமா? உம்மாடி என்ன பெரிய மேடை பேச்சு தெரியுமா? கொஞ்சம் சரி மனசாட்சிக்கா, கொஞ்சம் சரி மனசாட்சின்னு உறுத்த மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி கையை வச்சு பாருங்க, நான் என்ன செஞ்சுட்டு. இவங்களுக்கு எப்படி தெரியுமா, மூணு மாதம் டைம் கொடுத்தி மக்களோட ஒன்றா இருந்து இந்த இந்த அவங்களோட ஜனநாயக வாக்கை பெறுறதுக்கு எப்படியெல்லாம் தாளிச்சுப்பா, இனி இல்லைண்ட மாதிரி தாளித்து காலில் பிறல்ற வேணுமோ, கையில் பிறல்ற வேணுமோ, உருண்டு பிறன்ற வேணுமா? ஆ மஷா அல்லாண்டி இவங்களை பார்க்க செல. ஆனால் ஒன்றும் இந்த மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இந்த இந்த பெரட்டு உருட்டெல்லாம் செஞ்சுட்டு ஆ அதுக்கு பிறகு ஒரு நாள் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. வாக்களிச்சது பிறகு வென்றுட்டாங்க, யா வென்றுவாங்கன்னு வச்சுங்களேன். வென்றதுக்கு பிறகு என்ன நடக்குதுமா, அஞ்சு வருஷம். இந்த அஞ்சு வருஷத்துக்கு இல்லை உங்களுக்கு தந்த டைம், மக்களுக்கு இப்போ டைம் கொடுத்து உங்களோட ரெண்டு மூணு மாதம் தான் அவங்களுக்கு கொடுத்துக்கிற அஞ்சு வருஷம். அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் அவன்ட கா அவங்களோட காலில் விழும். எப்படி நீங்கள் அவங்களோட காலில் விழணும்? எப்படி நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் உருண்டு பெற விழணும். இப்போ அவங்க இப்போ உருள்றாங்களே, ரொம்ப ரொம்ப உருண்டு பிறண்டு மேட்டு மாசா பேச்சு மனசாட்சி இல்லாமல் அழகாக பேசி தா அந்த பேச்சு திறமையை பார்க்க சில மாசமா எனக்கே ஆனால் எனக்கே பா பாவேன் பாவம் அது வருதானே. அதுக்கு போகிறவங்களுக்கு நடக்க போகிற என்ன தெரியுமா, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நடக்க போகிறவங்களுக்கு பிரச்சனை, அவங்களோட காலில் நீங்கள் விழணும். அதுக்கு போகிற உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு உசுரோட ஈப்பிங்களோ இல்லையோ தெரியாது. அதுக்கு பிறகு மொத்தா பேத்திட்டா ஆ அலைஞ்சு மோத்தா போகிறவனு இருக்கான். ஆ ஆ சோமிலா வந்துடுவோம் நேரத்தில். அதுக்கு போகிறது அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு போகிற நாங்கள் காலில் வந்து உழுவோம், திருப்பி உருண்டு பிறண்டு காலில் உளுந்து உங்களுக்கு அதுக்கு போகிற தேமானியை ஊற்றி ரொட்டி துண்டை தந்து நாங்கள் அதுக்கு போகிற எடுப்போம். இதுதான் எங்களோட பிளான், திட்டம். எப்படி எங்களோட திட்டம் சட்டப்படிக்கு தானே, இதுதான் எங்களோட திட்டம். இந்த திட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஜெயவேவா.